அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளிவடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமளிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபத்தை காலம் உள்ள போது அறிந்து அடைய வேண்டும். ஆன்ம லாபம் என்பது எவ்வித ஆதாரம் இல்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். மாயை வலிக்கு அழுங்கல் என்ற தலைப்பில் முதல் பாடலில் தாவும் மான் என குதித்து கொண்டோடி தையலார் முளை தடம்படும் கடையேன், கூவும் காக்கைக்கு சோற்றில் ஒரு பொறுக்கும் கொடுக்க நேர்ந்திடா கொடியேறில் கொடியேன், ஓராதுழல் ஈ என பலகால் ஓடி ஓடியே தேடரும் தொழியேன், சாவரா வகைக்கு என் செய்ய கடவேன் தந்தையே என்னை தாங்கிக் கொண்ட அருளே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். சாவரா வகைக்கு என் செய்ய கடவனே என்ற அந்த வரியின் தொடர்ச்சி, அந்த ஒளிதேகம் நித்தியமாகியே நிகழும். பேரின்ப லாபம் அடைந்தவர் கண்கள் இருந்த இடத்தை கண்டறியும், செவி இருந்த இடத்தை கேட்டறியும், சுவை இருந்த இடத்திருந்தே அவர் நா அறியும், அவர் நாசி எவ்விடத்தில் உள்ளதையும் சுகந்தறியும், அவர் மெய் எவ்விடத்தில் உள்ளதையும் பரிச்சித்தறியும், கை இருந்த இடத்திலிருந்தே கொடுத்தறியும், கால்கள் இருந்த இடத்திலிருந்தே நடந்தறியும், எல்லாவற்றையும் ஒரு நிமிஷத்தில் சுட்டி அறியும். சுத்த மகாமாயை கடந்து அதன் மேல் அறிவுருவாக விளங்குவார்கள். அவரை ஒன்றுமே செய்ய முடியாதென ஐயாயிரத்தி ரெண்டாம் பாடலில் காற்றாலே புவியாலே ககன மதனாலே என்ற பாடல் உறுதி செய்கிறது. என்றும் சத்தியம் இந்த பூ உலகில் சத்தியம் வான் உலகில் நிகழும் உலகத்து உள்ளவர்களே என்கின்றார். பெரிய தவம் புரிந்தேன் என் பெற்றி அதிசயமே என்பார். ஜிவகாருண்ய ஒழுக்கம் முதற் பதிவில் ஐம்பதாவது பத்தியில் ஜிவகாருண்ய ஒழுக்கம் இல்லாமல் ஞானம், யோகம், தவம், விரதம், ஜபம், தியானம் முதலியவை செய்கின்றவர்கள் கடவுள் அருளுக்கு சிறிதும் பாத்திரமாகர்கள்.
அவர்களை ஆன்ம விளக்கம் உள்ளவர்களாக நினைக்கப்படாது. ஜீவகாருண்யம் இல்லாது செய்யப்படுகின்ற செய்களெல்லாம் பிரயோஜனமில்லாத மாயஜால செய்கைகளே ஆகும் என்று அறிய வேண்டும். தவம் எல்லா மிக எல்லா தவங்களை விட மிகப்பெரிய தவமாகிய ஜீவகாருண்யம் செய்து இந்நிலையை அடைந்தார். அதாவது ஐம்பத்தேழு அனுபவ மாலை நாலாயிரத்தி நூற்றி முப்பத்தொன்னாம் பாடலில் திருநிலை பெற்றன் பெற்றனன் அழியாத நிலை பெற்றனன் அம்பலத்தான் அருள் தெல்லமுது உண்டு ஒரு நிலை பெற்றனன் ஒன்றே சிவம் என்று ஓங்குகின்ற பெருநிலை பெற்றனன் சுத்த சன்மார்க்கம் பிடித்து நின்றேன் இருநிலை முன்னிலை எல்லா நிலையும் எனக்குள்ளவே என்கின்றார். இதில் வழியை காட்டிய குருவை வணங்கக்கூடாது என போதிக்கக்கூடாது. அது அவரவர் விருப்பம். உருவம் தீபம் முன் இறைவன் உள்ளான். குறிப்பாக தீபத்தை ஏற்றி வைத்து அதன் முன் நாம் உள்ள அமர்ந்தால் நமது புருவமத்தில் இறைவன் உள்ளான். தீப முன்னிலையில் இறைவன் விளங்குவதாக பாவிர்த்து என்கின்றார். இதை நாம் செய்யாமல் தீபம் வழிபடக்கூடாது என்று கூறுவது தவறு. முதலில் தீபம் உருவமாக பாவித்து உருவம் கரைந்து அருவமாகி நம்முள் கலக்கும் என்கின்றார். நாம் முயற்சி செய்யாமல் தீப வழிபாடு கூடாது என்ற போதனை செய்யக்கூடாது. அதுவும் அவரவர் விருப்பம். மேலும் தீப விளக்கம் தேக நஷ்டமும் விளக்கம் தருகிறார். நான் கூறுவது சரி என கூறக்கூடாது. சர்க்குரு அனுபவம், அவர் ஜீவகா ஜீவகாருண்யத்தால் பெற்ற அனுபவம், தனு கரணாதிகள் கடந்து பெற்ற அனுபவம், உணுமுணும் உணர்வு உயிரெல்லாம் கடந்து பெற்ற அனுபவம், பொது உணர்வில் நின்று பெற்ற அனுபவம், உளவு அறிந்து கூறிய அனுபவம். அந்த அனுபவத்தை நாம் ஜீவகாருண்யம் செய்த செயலுக்கு தகுந்த அனுபவமாக இருக்கும். அதை வைத்துக்கொண்டு நாம் நாம் கூறுவது சரி என்று கூறுவது கூடாது. சர்க்குரு கூறிய கூறியதை எல்லா உயிரும் அடைய நாம் அடைந்த அனுபவ நிலையை, அதாவது நாம் ஜீவகாருண்யத்தால் உணர்ந்ததை மட்டுமே கூற வேண்டும். மேலும் குருவை வணங்கி கூசி நின்றேனோ என்பார் மனுமுறை உண்டாகா வாசகத்தில். எனவே குருவை வணங்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, அவரை வணங்கக்கூடாது என்று பாவத்தை சேர்க்கக்கூடாது. தந்தையே தாங்கி கொண்ட அருளே, தஞ்சையாய் தந்தையாகி அருட்பெருஞ்சோதி இறை அனுபவத்தை பரிபூர்ணமாக பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க ராமலிங்கம் எனும் திருவருட்பிரகாச வள்ளலார் என்றும் அழியாத இறைவனின் தயவு பாக்களடங்கிய திருவருட்பாவையும் அவர் கூறிய முதற் சாதனமாகிய ஜீவகாருண்ய ஒழுக்கமும் பற்றி நின்று அவர் பெற்ற அனு அக அனுபவம் யாவும் அகவலில் கூறியுள்ளார். அவர் கூறியதை நன்கு வாசித்து பொருள் உணர்ந்து உணர்ந்து உணர்ந்தபடி செயல்பட்டால் நம்மை சர்க்குருவோ அல்லது அருட்பெருஞ்சுதைவோ தாங்கும். அருட்பெருஞ்சோதி அனுபவம் பெற என்னை என்னென்ன தடைகள் மாயையாக வெளியிலிருந்து நம்மை மயக்கி மேலேற முடியாமல் தடுக்கிறது என பகர்கிறார். ஓவுறாது, கொஞ்சம் கூட ஓய்வு இல்லாது, ஈ என்று எப்போதும் பறந்து கொண்டே இருக்கும். அப்படி பறந்து பொருளை தேடுகிறோம். கடவுளார் கூறுவார், பொருள் இல்லாருக்கு உலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு உலகம் இல்லை. இந்த பொய்ப்பொருள் நிலையில்லாது, நிலையில்லாத பொருள் பொருளை கொண்டு நிலையில்லாத உடலை வளர்த்து சுபமாக வாழ்ந்து மறைகின்றோம். இதில் என்ன பயன்? பிறந்ததின் பயனே பெரிய பெருங்கடலை நீந்த வேண்டும் என்பார் கடவுள். வையத்துள் வாழ்வாங்கும் வாழ்க்கை வாழ வேண்டும் என்பார். நாமும் வாழை போல் தென்னை போல் பயனுள்ள வாழ்க்கை வாழ வேண்டாமா? இந்த பயனுள்ள வாழ்க்கை வாழ தடையாக என்னுடைய சொத்து, எனது உரிமை கொண்டாடி இவை யாவும் நான் தேடியதை என இருமாப்பு கொண்டுகிறோம். சர்க்குரு இதனை கட்டோடே கணத்தோடே வாழ்கின்றோம் என்பீர், கண்ணோடே கருத்தோடே கருத்தனை கருதீர் என்பார். ஆக உரிமை யாவும் வறுமை வந்தால் போய்விடும். ஆனால் உரிமை வாங்கிய பொருளை கொண்டு நமது உடைமை ஆக்கினால் ஒருபோதும் நம் கைகால் போன்று நம்மை விட்டு போகாது. அதுபோல உடைமை நம்மை விட்டு பிரியாது. அன்பை உடைமையாக்கணும், அடக்கத்தை உடைமையாக்கணும், ஒழுக்கத்தை உடைமையாக்கணும், அருளை உடைமையாக்கணும். அதனால்தான் கடவுளார் ஒழுக்கம் விழு அப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்பார். இடைவிடாது ஈ போல பறந்து பறந்து அறமீறாது உழைத்து பொருளை தேடி தேடிய பொருளை உடையவனாக இருந்தேன். அதாவது பணக்காரனாகும் முயற்சியில் இருந்தேன். பணம் உரிமை பறிபோய்விடும். அதனால் அதனை உடைமையாக்கும் வழி கூறுகிறார். கூவும் காக்கைக்கு சோற்றில் ஒரு பொறுக்கும் கொடுக்க நேர்ந்திரா கொடியரில் கொடியேன். காகம் கருப்பு, ஆனால் அதன் குணம் வெண்மை. தாயுமானவர் காகம் கலந்துறவு உண்ண கண்டீர் அகண்ட சிவ கார போகமெனும் போகமாய் போகமாய் ததும்பி பூரணமாய் கிடக்கின்றது சேரவாரும் சகத்தீரே என்பார். கடவுளார் காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கம் அண்ணநீரார்க்கே உள என்பார். இப்படி உள்ளவரிடம் செல்வம் மிகுந்து காணப்படும். நீ இறங்கினா அந்த பள்ளத்தில் செல்வம் சேரும். இறக்கத்தில் எப்போதும் எந்த வாகனமும் அமைதியாக ஓடும். அதுபோல் நீ இறங்கினா உன் மனம் அமைதியாக செயல்படும். நம்ம வீட்டில் காக்கா கா கா என கூவினால் பாவம் என இறங்கி ஒரு கைப்பிடி உணவு வணங்கினாலே போதும், இறைவன் நம்மை பார்ப்பான். இந்த இயல்பு வர வேண்டும். மனம் வெள்ளையாகி குணம் சத்தோ குணம் சத்தோ குணம் சத்தோ குணம் வந்துவிட வேண்டும். இல்லைன்னா அது கூவுவதை பற்றி நாம் பொருட்படுத்த மாட்டோம். இறைவனால் படைக்கப்பட்ட உயிர்கள் யா யாவைக்கும் கல்லில் உள்ள தேரைக்கும் கருப்பையிலும் கருப்பையில் உள்ள குழந்தைக்கும் உணவு வழங்குபவர் அந்த கருணாமூர்த்தியாகிய இறைவன். அதனால் ஆகாமி ஆகாரமோ நேதி ஆகாரமோ எதை வழங்கினாலும் உபகாரத்தால் உபகார சக்தி கூடி எல்லா நன்மையும் உண்டாகும். மேலும் இறைவனின் தயவு என்னும் அருளை பெற ஜிவகாருண்ய ஒழுக்கமே வழிபாடு என உறுதி செய்யப்பட்டுள்ளது. அப்போ அவசியம் கொடுத்தே ஆக வேண்டும். தாவும் மான் என குதித்து கொண்டு ஓடி இப்படி ஓடுகின்றோமே, அங்கே புலி இருக்கு, சிங்கம் இருக்கும், அது நம்மை கடித்து குதறி நம்மை இறக்கடித்து விடுமே என்ற எண்ணமில்லாது ஓடி பிற உயிரிடம் இறந்துவிடும். அதுபோல ஆறாவது அறிவாகிய மன அறிவு பெற்றும் பெற்றும் சர்க்குரு நமக்கு எச்சரிக்கை விடுக்கிறார். குழந்தை குடித்த காலத்தன்றி மற்ற காலங்களில் கூடாது என்பார். மன அறிவை பெற்று அதை நாம் பயன்படுத்தாது இந்த காமம் உட்பகை காரணம் கண்ணின் காட்சி மனதில் பதிவாகி அனுபவிக்க வேண்டும் என்கின்ற ஆசை வந்துவிடும். பெண்ணின் தனங்கள் அமுதபாகம், நாம் அங்குதான் பாலருந்தி வளர்ந்தோம் என்ற எண்ணம் ஏற்பட்டாலே பெண்ணின் தனங்களை பார்க்கும்போது தவறான எண்ணம் மனதில் பதிவாகாது, அதனால் ஆசை உண்டாகாது. மேலும் சிற்றின்பம் என்பது ஒரு ஸ்லோ பாய்சன். எவ்வாறெனில் அனுபவிக்க அனுபவிக்க ஒளிப்பொருள் குறைகிறது. இந்த ஒளிப்பொருள் காப்பாற்ற சர்க்குரு தேக நஷ்டம் தீப விளக்கம் என்கின்ற தலைப்பில் தெளிவாக கூறுகிறார். அதெல்லாம் அறியாமல் ஒளியை விட்டான் நொந்து கெட்டான் என்பார்கள். ஒளி குறைய குறைய கண் பார்வை குறையும், எலும்பில் உள்ள எலும்புச்சோறு வலுவிழக்கும், மலச்சிக்கல் வரும், அது பல சிக்கலை உண்டு பண்ணும். ஒளி குறைய குறைய கோபம் அதிகமாகும், பெண் டென்ஷன் அதிகமாகும், ப்ரெஷர் அதிகமாகும். அதே விரைவில் பயணம் மேற்கொள்ள வேண்டிய நிலையை ஸ்லோ பாய்சன் செய்துவிடும். அதனால் மன அறிவு செயல்பட்டா செயல்படாமல் மலம் மன அறிவு செயல்படாமல் மனம் தடுமாறும் கடையேன் என்கின்றார். இப்பாடலில் காமம், இரக்கம், பொய்ப்பொருளை மெய்ப்பொருளாக மாற்றும் வழி கூறி சாவாமல் இருக்க வழி கூறியுள்ளார். கடைசி வரை கடைபிடித்தால் தந்தை தாங்குவார். பூனை போல் இல்லைன்னா குரங்கு குட்டி கதைதான் மிக எச்சரிக்கையாக செயல்படும் என கூறி மகாதேவ மாலை எழுபத்தாறாம் பாடலில் மின்னரசே பெண்ணமுதே என்று மாத வெய்ய சிறுநீர் குழிக்கண் விளைவே எண்ணி கொன்னரை சேர் கிழக்கருடன் போல் குப்புறுகின்றேன் வீணே என்று குறிப்பிடுவார். சிந்தித்து மாயையில் மாட்டா மாட்டாமல் ஞான அறிவால் தடுக்க வேண்டுமென்று இப்பாடலில் பதிவு செய்து நமக்கு கூறுகிறார். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் கொலைமலாம் ஓங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்க சேர்ந்து திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.